உனக்கு பின்னம்னா என்னன்னு தெரியுமா தம்பி?
தெரியாதுங்கக்கா, நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
பாட்டா சொல்லவா கதையா சொல்லவா?
நீங்க கதையெல்லாம் வேணாம், நீங்க பாட்டாவே சொல்லுங்க.
பாட்டா பட்டை கிளப்பிட்டா போச்சு.
பின்னம் என்றால் என்ன தம்பி? முழுமை குறைவு பின்னம் தம்பி. பின்னம் என்றால் என்ன தம்பி? முழுமை குறைவு பின்னம் தம்பி. தொகுதி இரண்டு தம்பி. பின்னம் பல வகை கேளு தம்பி. பகுதி தொகுதி உண்டு தம்பி. பின்ன பல வகை கேளு தம்பி. போடு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கோ.
பின்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா தம்பி?
தெரிஞ்சுக்கிட்டுங்கக்கா. ஒரு முழு பல்ல சமமாக பிரிப்பதா பின்னம்.
சரியா சொல்லிட்டியே தம்பி.
ஆ, பின்னத்துல நிறைய வகை இருக்குன்னு சொன்னீங்கக்கா, அது ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா சொல்லுங்க பார்க்கலாம்.
தகு பின்னம், தகா பின்னம்,
ஃபர்ஸ்ட் தகு பின்னம்னா என்ன சொல்லுங்கக்கா.
தகு பின்னத்தை தப்பு இல்லாம சொல்லிட்டா போச்சு.
பகுதி தொகுதி இரண்டினிலே பகுதி பெரிய எண் என்றால் அதுவே தகு பின்னம் என்றாகும். அறிந்து கொண்டால் நன்றாகும். நாமும் அறிந்து கொண்டால் நன்றாகும். டக்கரு டக்கரு டக்கரே டக்கரு டக்கரு டக்கரே டாப்பு டக்கரு டோய்.
தகு பின்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா தம்பி?
தெரிஞ்சுக்கிட்டுங்கக்கா. தொகுதி விட பகுதி பெரியதா இருந்தா தகு பின்னம்.
சரியா சொல்லிட்டியே தம்பி.
அக்கா, அடுத்து தகா பின்னம் என்ன சொல்லுங்கக்கா.
தகா பின்னத்தை தெளிவா சொல்லிட்டா போச்சு.
பகுதி தொகுதி இரண்டினிலே பகுதி சிறிய எண் என்றால் அதுவே தகாபின்னம் என்றாகும். அறிந்து கொண்டால் நன்றாகும். நாமும் அறிந்து கொண்டால் நன்றாகும். டக்கரு டக்கரு டக்கரே டாப்பு டக்கரு டோய். டக்கரு டக்கரு டக்கரே டாப்பு டக்கரு டோய்.
தகா பின்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா தம்பி?
தெரிஞ்சுக்கிட்டுங்கக்கா. பகுதி விட தொகுதி பெரியதா இருந்தா தகா பின்னம்.
சரியா சொல்லிட்டியே தம்பி.
அக்கா, அடுத்து கலப்பு பின்னம்னு சொல்லுங்கக்கா.
கலப்பினத்தை கரெக்டா சொல்லிட்டா போச்சு.
முழுவும் பின்னமும் சேர்ந்தாலே அதுவே கலப்பு பின்னம் என்றாகும். முழுவும் பின்னமும் சேர்ந்தாலே அதுவே கலப்பு பின்னம் என்றாகும். கணக்கை நாளும் கற்றாலே கணக்கை கற்கண்டாகிடுமே. கணக்கை நாளும் கற்றாலே கணக்கை கற்கண்டாகிடுமே. ஜிகிரு ஜிகிரு ஜிகிரே டான் டான் டடடா. ஜிகிரு ஜிகிரு ஜிகிரே டான் டான் டடடா. ஜிகிரு ஜிகிரு ஜிகிரே டான்.
கலப்பின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா தம்பி?
தெரிஞ்சுக்கிட்டுங்கக்கா. ஒரு முழு எண்ணுடன் பின்னமும் சேர்ந்தாலும் கலப்பு பின்னம்.
சரியா சொல்லிட்டியே தம்பி. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், கலப்பு பின்னத்துல முழு எண்ணுக்கு பக்கத்துல தகு பின்னம் தான் வரும்.
எப்படியா இன்னைக்கு ஆண்டு விழாவுக்கு வந்து பின்னம்னா என்ன புரிஞ்சுக்கிட்டுங்கக்கா. நன்றி.